அப்புறம் பத்தரை ஆயிடுச்சு, இன்னும் வரல. உங்களுடைய நலனுக்காகவும் உங்கள் குடும்ப நலனுக்காக தான் இந்த பாதுகாப்பு வகுப்பு நடத்துகிறோம். அதில் எதுக்கு நாங்கள் வந்து அந்தந்த ஃபோர்மனை பேச சொன்னோம்னா, அந்த அலுவலகத்தில் நடைபெற நிகழ்ச்சிகள் அனைத்து அது சம்மந்தமாக எந்த இடத்துல ஆக்சிடென்ட் நடந்துச்சு, அந்த ஆக்சிடெண்ட்டை எப்படி நாங்கள் அவாய்ட் பண்ணோம், ஆஹ் இனிமேல் வந்து ஆக்சிடென்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு என்ன வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்துருக்கோம், ஆஹ் வேற ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு புது ஐடியா எதுவும் தோணுச்சா, அது மாதிரி தான் நான் உங்கள்கிட்ட எதிர்பார்க்கிறோம். ஏன்னா நீங்கள் வந்து ஃபீல்டு ஸ்டாஃபு, ஃபீல்டில் இதெல்லாம் இந்த இந்த பாதுகாப்பு சாதனம்லாம் யூஸ் பண்ணுங்கன்னு சொன்னார். ஆனால் இங்கே வந்துட்டு ஃபீல்டில் வந்து அதை பற்றியே கண்டுக்கிற மாட்டார். அதை வெறும் சும்மா தியரி மாதிரி பேச்சளவில் தான் செய்வாரா, இல்லை இங்கே பேச்சுக்கு மட்டும் தான் பேசுகிறாரா, இல்லை களப்பணியிலையும் அது மாதிரி நடந்துக்கிறாரான்னு சொல்லி உங்கள் களப்பணியாளர்களுக்கு உங்களை பற்றிய பெர்ஃபார்மன்ஸும் தெரியும். சரிங்களா? நான் சும்மா வந்து பே- பேசிட்டு போங்க, வாழ்த்திட்டு போங்கலாம் கூப்பிடல.